நீலகிரி மாவட்டம் உதகையில் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து பல்வேறு துறையைச் சார்ந்த அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் தமிழக அரசு விருந்தினர் மாளிகையில் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் தலைமையில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா, மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், மாவட்ட வன அலுவலர் கௌதம் உட்பட அனைத்து அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Minister CM ஆஃபீஸில் பேசிட்டு இருக்காங்க சார். அதுக்கு ரெண்டு டெக்னீஷியன்ஸும் MRI 1.5 Tesla. இப்போ நம்ம இருக்கிறது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் ஓல்ட் கேம்பஸில் 0.5 டெஸ்லா கம்மி ரெசல்யூஷன் உள்ளது தான். நம்ம வந்து மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு.
The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டத்துக்கு உட்பட்ட ஊட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிப் பணிகள் குறித்து காலையில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அலுவலர்களோடு அங்கே ஆய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது ஊட்டி தொகுதியில் உள்ளடங்கிய மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு மக்கள் பிரதிநிதிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கொண்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பல்வேறு பணிகள் குறித்து இங்கே ஆய்வு கலந்தாலோசிக்கப்பட்டது. அதே நேரத்தில் மக்கள் பிரச்சனைகள், மக்களுக்கான தேவைகள், திட்டங்கள் குறித்து கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதை இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பின் மூலம், அதேபோல் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தீர்வு செய்யக்கூடிய பணிகள் இங்கே தீர்வு செய்யப்படும். அரசு மூலமாக செய்ய வேண்டிய பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு தேவைப்படுகிற நேரத்தில் அதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும், சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர்களுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று அதையெல்லாம் இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாக்கப்படும். அந்த வகையிலான இரு கூட்டங்களும் பயனுள்ள கூட்டங்களாக இன்றைக்கு அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நோக்கி இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் விரைவாக விட்டுப்போன பணிகள் அங்கே செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.